Hi hello Jaya TV நேயர்களுக்கு வணக்கம். சுவையும் ஆரோக்கியம் நிறைந்த கமகம சமையலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது idly bel. இந்த ரெசிபியை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம்.
idly bel செய்ய தேவையான பொருட்கள்: இட்லி 4, மாதுளம்பழம் சிறிதளவு, மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், வேர்க்கடலை சிறிதளவு, வெங்காயம் 1, பச்சை மிளகாய் 2, ஜீரகம் 1 டீஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன், கொத்தமல்லி தழை சிறிதளவு, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு.
இப்போ ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எண்ணெய் விட்டு காய வச்சுருக்கோம். அந்த எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சம் ஜீரகம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்தா போதும். அதே மாதிரி அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு இது மாதிரி பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் நம்ம வச்சுருக்க பச்சை மிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே வெங்காயம் வதக்கிட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம இட்லியில் ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால் நீங்கள் கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். அடுத்ததாக நம்ம வச்சுருக்க இட்லியை இது மாதிரி வந்து நல்ல பொடியாக நறுக்கிக்கோங்க. நறுக்கி இருக்கிறத ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே நம்மக்கிட்ட இருக்க வேர்க்கடலை, இது ஏற்கனவே நல்லா வறுத்த வேர்க்கடலை தாங்கிறதுனால நம்ம வந்து இதில் ஃபைனலாக கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை. இதில் நம்மளோட இஷ்டம் தான். பேல் அப்படின்னும் போதே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேலே என்னென்ன நம்ம ஆட் பண்ண நமக்கு இஷ்டமோ அது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது சாஸ் பிடிக்குன்னா கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் அடுத்ததாக கொஞ்சம் மாதுளம்பழம் ஆட் பண்ணுறோம். ஸோ இது மேலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது சேவை வீட்டில் இருந்தால் கூட நீங்கள் அதை வந்து அதையும் நல்லா நீங்கள் வந்து ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் வச்சுட்டு இப்போ நம்மளோட இட்லி பேல் பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த இட்லி பேல் பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு குயிக் ஸ்நாக் தான் இது. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக வந்து ஈவினிங் டைமில் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு உங்களுக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட இன்னொரு செக்மெண்ட்டில் மீட் பண்ணலாம்.